ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பூதனை வதம் பற்றிய உரையாடல். சொல்லுங்கோப்பா, அந்த பூதனை வாஸ்தவத்தில் யாரு? அவ நல்லவ இல்லையா? அவ மனசுல என்ன நினப்பு இருந்ததுன்னு கண்ணன் அவளுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுத்தான்? வழக்கம்போல் கோதை கேள்விகளால் ஆழ்வாரை முற்றுகையிட்டாள். சொல்றேன் கோத, முழு கதையையும் கேட்டப்புறம் உன்னோட சந்தேகமெல்லாம் தீர்ந்திடும் என்கிற உத்தரவாதத்துடன் பூதனையை பற்றி சொல்லத் தொடங்கினார் ஆழ்வார். இந்த பூதனை முன் ஜென்மத்தில் மகாபலி சக்கரவர்த்தியோட பெண்ணா பிறந்திருந்தா. அப்போ அவளுக்கு ரத்னமாலான்னு பேரு. மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட பகவான் வாமனனா வந்து யாசகம் கேட்ட கதையையும், அப்புறம் அந்த வாமனனே திரிவிக்ரமனா வளர்ந்து இந்த லோகத்தை அளந்த கதையையும் நான் உனக்கு ஏற்கனவே சொன்னது ஞாபகம் இருக்கா? ம், மறக்கவே இல்லப்பா. இன்னும் சொல்லப்போனா நீங்க அந்த கதையை சொல்லி இரண்டு நாட்கள் ஆன அப்புறமும் கூட அந்த திரிவிக்ரமனை அந்த திரிவிக்ரமன் பார்க்கறதுக்கு எப்படி இருந்திருப்பார்னு நான் ஒரே யோசனையா இருந்தேன்பா. கோதையின் பேச்சை ஒரு குறுநகையோடு ரசித்து கொண்டே ஆழ்வார் மேலே தொடர்ந்தார். பகவான் மகாபலியோட அரண்மனைக்கு முதல்ல வாமனனா வந்தப்போ இந்த ரத்னமாலா அங்கேயே தான் அவளோட அப்பாவோட அப்பாவான மகாபலியோட பக்கத்தில் இருந்தா. பச்சிளம் பாலகனாக இருந்த அந்த வாமனனோட அழகும் பொலிவும் அந்த ரத்னமாலாவோட மனதை ஒரே அடியா ஆக்கிரமிச்சிடுத்து. அச்சோ, இந்த குழந்தை தான் எவ்வளோ அழகா இருக்கு, இன்னைக்கெல்லாம் பார்த்துண்டே இருக்கலாம் போல இருக்கு. இது என்ன அப்படி ஒரு கவர்ச்சி? இந்த மாதிரி அழகோட இருக்கிற ஒரு குழந்தைக்கு தாயா இருந்து பாலூற்ற பாக்கியம் எனக்கு ஏதாவது ஒரு ஜென்மத்திலையாவது வாய்க்குமா? வாய்விட்டு சொல்ல முடியாம மனதிற்குள்ளேயே மருகினா அந்த ரத்தினமாலா. அடுத்து வந்த கொஞ்ச நேரத்துல அந்த வாமனனை திரிவிக்ரமனா மாறி மகாபலியை பாதாள லோகம் அனுப்பினப்போ ரத்னமாலாவால அதை தாங்கிக்க முடியல. எவ்வளோ நயவஞ்சகமா வந்து எங்க அப்பாவை தண்டிச்சிட்டான். எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு பிள்ளை இருந்திருந்தா அவனுக்கு விஷம் கொடுத்தே கொன்றிருப்பேன். ரத்தினமாலா மனதிற்குள்ளேயே இப்போது ஆத்திரத்தோட நினைச்சு மருகினா. முன்னாடி ஒரு மாதிரி நினைத்த போதும் சரி, பின்னாடி வேறு விதமா நினைத்த போதும் சரி, எல்லாருக்குள்ளேயும் அந்தர்யாமியா இருக்கின்ற அந்த பகவான் இவளோட எண்ண ஓட்டத்தை அப்படியே உள்வாங்கிக் கொண்டான். அவளோட அந்த ஆசையை தான் கண்ணனா அவதரிச்சப்போ பகவான் நடத்தி கொடுத்திட்டான். ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்ற மாதிரி கண்ணனுக்கு அவ ஆசைப்பட்ட மாதிரியே தாயாய் பாலூட்டவும் செய்தான். தான் நினைத்த மாதிரியே நஞ்சு ஊட்டவும் செய்தான். அவ விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றின பகவான் அவளுக்கு நற்கதியையும் கொடுத்தான்.
அதனால தான் பல நீதி நூல்களும் நம்ம மனதில் ஓடுற எண்ணத்தை முதல்ல கவனிக்க சொல்கிறது. எண்ணம் போல வாழ்க்கைன்னு பெரியவர்களெல்லாம் சொல்கிறது இதுக்குத்தான்மா. இந்த பிறவியில் நினைக்கிற விஷயம் இந்த பிறவிலேயே நடக்கலைனாலும் தொடர்ந்து வரக்கூடிய பிறவியில் நிச்சயமாக நடந்தேறிடும்மா. இப்போ உனக்கு புரிஞ்சிருக்குமே கண்ணன் ஏன் பூதனை விஷயத்தில் இப்படி நடந்துக்கிட்டான்னு. பலத்த யோசனையோடு தலையசைத்த கோதை மெதுவாக ஆழ்வாரிடம் அப்படி ஒரு கேள்வியை இப்பொழுது கேட்டாள். அப்பா, அப்போ இந்த ஜென்மத்தில் நாம் நினச்சது நடக்கலைன்னா அடுத்த ஜென்மம் வரையிலுமாப்பா நாம் காத்துண்டு இருக்கணும்? அவள் சொல்ல வருவது ஆழ்வாருக்கு புரிந்தாலும் புரியாதது போல் காட்டிக்கொண்டு பதில் உரைத்தார். அப்படி சொல்றதற்கில்ல கோத, பூதனை ஒரு நொடிதான் நினைத்தா பகவான் அடுத்த ஜென்மா வரையிலும் அவளை காக்க வச்சான். ஆனா நாம இடைவிடாம அதே சிந்தனையோட இருந்தோம்னா அடுத்த பிறவி வரைக்கும் அவன் நம்மை காக்க வைக்க மாட்டான்மா. ஆழ்வாரின் வார்த்தைகள் கோதையின் நெஞ்சில் தற்போது அமிர்தமாய் இறங்கின. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.